சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்று உன் அப்பா நான் தனியாக வரவில்லை, என்னோடு இன்னொருவரையும் அழைத்து வந்திருக்கின்றேன். என்ன சாயப்பா, என்ன சொல்கின்றீர்கள் என்று கேட்கின்றாயா? எனக்கு அத்தனை மகிழ்ச்சி என்னவோ. உன் அப்பா எனக்கு இன்று உன்னோடு பேசும்பொழுதே மெய் சிலிர்த்து போகின்றது. உன்னோடு இந்த அப்பா பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் நான் சொல்ல வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று செவிகொடுத்து கேட்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மாற்றும் பல அதிசய நிகழ்வுகள் இனி என்னவாக நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அம்மாவிற்கு தன் குழந்தையோடு பேச வேண்டும் என்ற எண்ணம் உடனே மற்ற நாட்களை விட இந்த நாளில் இத்தனை மகிழ்ச்சி வந்திருப்பதற்கு என்ன காரணம்? உன் முன்னால் நான் நிற்கும் பொழுது உனக்கு எப்பொழுதுமே நான் உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாய். ஆனால் இன்று உன்னுடைய தெளிந்த மனதை கண்டு மகிழ்ச்சி அடைந்து வந்திருக்கின்றேன். என் குழந்தையினால் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள முடியும். என் குழந்தை நினைத்தால் எந்த ஒரு விஷயத்திலும் தான் நினைத்ததை அடைந்துவிட முடியும் என்பதனையெல்லாம் உனக்கு நான் புரிய வைக்கும் நேரம். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை சரியாக நடத்தும் நேரம். இனி உனக்கென்று நான் கொடுக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். உன் அப்பா உன்னுடைய அன்பு இனி என்னவாகும் என்று நினைத்த பொழுதில் இந்த அப்பா உன் முன்னால் வந்து நின்றிருக்கின்றேன் என்றால் என் அன்பு உனக்கு என்ன செய்யும் என்பதனை நான் காண்பிக்க வேண்டும் அல்லவா? நீ என் மீது கொண்ட அன்பிற்கு நான் உன்னை உனக்கு என்ன தரப்போகிறேன் என்பதனை உனக்கு நான் நிரூபித்து காட்ட வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாற்றி கொடுக்கும் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எதையுமே பெரிதுபடுத்தி கொள்ளாமல் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்கிவிடாமல் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு நின்ற இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனையெல்லாம் நாம் சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காதே. நீ நின்ற தெளிந்த பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ உணரும் நேரம் இந்த வாழ்க்கை அத்தனையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம். உன் அப்பா உன்னுடைய மாற்றங்களைக் கண்டு மன மகிழ்ச்சி அடைகின்றேன். என் குழந்தைக்கு மனதில் ஏற்பட்டிருக்கின்ற பல திருப்பங்களைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீ எத்தனை எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் என்னவென்று உணரத் தொடங்கி இருக்கின்றாய். எத்தனை எத்தனையோ உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் நான் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் தெளிவாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் தருணத்தில் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு நிறைவாக கொடுப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கலாம், அப்பா நான் எவ்வளவு வேதனையில் இருக்கின்றேன் தெரியுமா? நீ அத்தனையும் சுலபமாக என்னை நீ மாற்றி விட்டாய் என்று என் மாற்றங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடைவதாகவும் சொல்லுகின்றாய். அப்படி நான் என்ன என்ன மாற்றங்களில் இருக்கிறேன் என்பதனை நீ உனக்கு சொல்லிவிட முடியுமா என்று கேட்கின்றாய். என் அன்பு குழந்தையே, எனக்கு தெரியும் என் குழந்தை, நீ கண் கலங்கினால் நிற்கின்றாய், யாருக்கும் தெரியாமல் தனியாக அழுதாய். எந்த ஒரு விஷயங்களும் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே பாரமில்லாமல் இருந்தது கிடையாது. ஒன்று போனால் இன்னொன்று என்பது போலத்தான் ஏதாவது ஒரு விஷயம் உன்னுடைய மனதை போட்டு அழுத்திக் கொண்டே இருக்கின்றது. ஏதாவது ஒரு கஷ்டம் மேலும் உனக்குள் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் நீ கவனமாக உணர்ந்து கொள்ளும் இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களிலும் உனக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதையுமே என் குழந்தை நீ சரியாக நடத்தி முடிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை நீ தெளிவாக உணர்த்திவிட வேண்டும் என்றும் என்றென்றும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களுமே மிகப்பெரிய ஆறுதல் வந்திருக்கின்றது. என்ன தெரியுமா? உன் அப்பா ஒருவர் உன் மனதை காயப்படுத்தினால் கலங்குவாய், எல்லாமே முடிந்துவிட்டது போல இடிந்து போவாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் அப்படியல்ல. சரி, என்னதான் நடக்கிறது நாமும் பார்த்து விடலாமே, எவ்வளவு தூரம்தான் இவர்கள் செல்வார்கள் என்று நாமும் பார்த்து விடலாமே என்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்கின்றதல்லவா? நாம் அழுவதனால் என்ன நன்மையும் இங்கு நடக்கப் போவது கிடையாது. நாம் அழுது கொண்டே இருப்பதனால் இவர்கள் மாறப்போவதும் கிடையாது. ஆனாலும் என்னவோ என் குழந்தைக்கு ஒரு கலக்கம் மட்டும் வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் இன்னும் ஒரு சில நாட்களில் நிச்சயமாக மாறிவிடும். இது போன்ற மனிதர்களை மீண்டும் மீண்டும் நாம் இப்படியே பார்க்க நேரிடும் பொழுது நிச்சயமாக இவர்களுடைய குணங்களை எல்லாம் நாம் கண்டு பதறக்கூடாது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நினைத்து நீ வருந்திவிடக் கூடாது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பா உன் முன்னால் நிற்கின்ற இந்த காலங்கள் அத்தனையும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தும் அல்லவா? எல்லாவற்றையும் உனக்கு சரியாக உணர்த்தி கொடுக்கும் அல்லவா? அத்தனை நிலையிலும் என் குழந்தை கவனமாக இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னை தேடி வருவது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தொடர்வது எல்லாமுமே சரியாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன் அப்பா நான் முன் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அவை அத்தனையும் என் குழந்தை நீ என்னவென்று கவனித்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுவிட வேண்டும். உனக்கு மதிப்பு கிடைக்கவில்லையா? வருத்தப்படாதே. இதை எண்ணி ஒரு நாள் அவர்கள் தான் கலங்க வேண்டிய நிலை வரும்.
ஏனென்றால் எந்த ஒரு குழந்தையும் வாழ்க்கையில் அதிகப்படியான அவமானத்தை சந்திக்கிறதோ அந்த ஒரு குழந்தை வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தூக்கி சுமக்கிறது. அந்த குழந்தைக்குத்தான் தெய்வம் துணை நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த குழந்தைக்குத்தான் தெய்வமுடன் இருந்து காக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படியானால் உன்னை மேலும் மேலும் இவர்கள் காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னோடு பழகுகிறார்கள் என்றால் உன்னை தேடி வருகின்ற தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் என்பது இப்படித்தான் ஒருவருக்கு கிடைக்கும். அதிக அவமானங்களையும் அதிக தோல்விகளையும் சந்தித்தவர்கள்தான் இன்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர்களாக இருப்பார்கள். இதையெல்லாம் நீ மற்றவர்களிடம் பேசும்பொழுது தெரிந்து கொள். ஏதாவது ஒரு வெற்றியை பெற்றவரிடம் நீ நின்று கேட்டுப்பார். அவர்கள் சொல்வார்கள் தான் சந்தித்தது எவ்வளவு பெரிய சோதனை என்று, எத்தனை சோதனையை கடந்து நான் இதை பெற்றிருக்கின்றேன் என்று அவர்கள் நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்துவார்கள். என் அன்பு குழந்தையே, இப்படி எல்லாமும் இதையெல்லாம் தாண்டி நீ என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்கின்ற மனநிலைக்குள் வந்துவிட்ட பிறகு இனி எதையுமே எண்ணி கலங்கிக்கூடக்கூடாது. எதையுமே எண்ணி என் குழந்தை நீ தவிர்க்கக்கூடாது. உனக்கென்று நான் தருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலோடு வந்து சேரும். உனக்கென்று நான் கொடுக்கின்ற அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு உனக்குரிய நம்பிக்கையை எடுத்துச் சொல்லும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த அப்பா ஒன்றை உன் முன்னால் எடுத்துச் சொல்லிவிட்டேன் என்றால் அதன் பிறகு என் குழந்தை நீ எதை நினைத்தும் கலங்கிவிடக்கூடாது. அப்பாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே நிறைவாக கிடைக்கும். அந்த தருணங்களை நீ உணர்ந்து கொண்ட காலங்கள் எல்லாமும் இனிமேல் உனக்கு கை கொடுக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. தெய்வம் இருப்பதை உணர்கின்றவர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை நிறைவாக பெற்றிடுவார்கள். தான் விரும்புகின்ற விஷயங்களை நிச்சயமாக உணர்ந்திடுவார்கள். உனக்கென்று என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி அத்தனையும் உன்னை தொடரட்டும். உனக்கென்று நான் தருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பேரதிசயப்படுத்தட்டும். சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு நிலைக்கப் போகின்ற நேரம் உன்னுடைய மாற்றங்கள் உன்னை வைத்து சேர்க்க செய்கிறது. என் குழந்தை, இவர்கள் இப்படித்தான் என்று உனக்கு தெரிந்து விட்டது. இவர்கள் இப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள் என்பது உனக்கு புரிந்துவிட்டது. உனக்கு இந்த இடத்தில் மரியாதையும் கிடைக்கவில்லை, அன்பும் கிடைக்கவில்லை என்பது உனக்கு தெரிந்துவிட்டது. உன்னை இவர்கள் எப்பொழுதும் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை என்பதும் உனக்கு தெரிந்துவிட்டது. ஆனாலும் எதற்காகவோ நீ போராடுகிறாய், எதற்காகவோ இதை நிலைக்கச் செய்ய நீ போராடி கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் உன்னுடைய போராட்டத்திற்கும் ஒரு அளவு இருக்கிறது. எதன் மீது நாம் போராடுகிறோமோ, எந்த விஷயத்தை அடைய போராடுகிறோமோ, உண்மையில் அந்த விஷயத்தை பெறுவதற்கு தகுதி இருக்கின்றதா, அந்த விஷயம் நம்மை வந்து சேர்வதற்கு அதற்கு தகுதி இருக்கிறதா என்பதனையெல்லாம் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே தாண்டி உனக்கு என்ன நடந்தது என்றாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் நிறைவாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். இந்த அப்பாவினுடைய அன்பு என்றுமே உனக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நீ சர்வ நிச்சயமாக விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு கிடையாது.
இத்தனை காலம் என் குழந்தை நீ தவித்த தப்பு தவிப்புகளுக்கு எல்லாமும் இனி உனக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கத்தான் வேண்டும். பல உண்மைகளும் பல சோதனைகளும் உனக்கு நிச்சயமாக இனி எதுவும் இல்லாமல் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் வேண்டும். மாற்றங்களை எல்லாம் என் குழந்தை ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கு என்ன அன்பு கிடைக்காத இடத்தில் ஒருபொழுதும் நாம் நம் அன்பை பரிமாற வேண்டாம் என்பது உன்னுடைய புரிதலாக வந்துவிட்டது. அதே நேரம் எதற்காக இந்த வாழ்க்கையை இழுத்து பிடிக்க நினைத்தாயோ அதற்கே இந்த வாழ்க்கை வேண்டாம் எனும் பொழுது என் குழந்தை நீ எந்த நிலையிலும் எதையும் நினைத்து கலங்கிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எந்த சூழ்நிலையிலும் எதை பற்றியும் சிந்தித்து என் குழந்தை கலந்து கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு நிச்சயமாக இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்கப் போகும் நேரம் இந்த வாழ்க்கை பல நன்மைகளை நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும் காலம். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ முறையாக பெற வேண்டிய நேரம். எதற்கெடுத்தாலும் நீ வாழ்க்கையில் இழந்துவிட்டது. எதற்கெல்லாம் இந்த வாழ்க்கை நினைத்து என் குழந்தை பதறிவிட்டாய். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை பதற்றம் அடைய செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த நிலையிலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் உண்மை மேன்மைப்படுத்தியது. இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.